வணக்கம். இலங்கையில உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 அறிவிக்கப்பட்டிருக்கு. நாடு முழுவதுமே கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்துகிற வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கு. இந்நிலையில எதிர்வரும் 5ஆம் மாதம் 10ஆம் தேதிக்குள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் 2025 நடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இந்நிலையில வடமாகாணத்தை மையப்படுத்தி இருக்கிற தேசிய கட்சிகளாக இருக்கலாம், இங்கே இருக்கிற கட்சிகளாக இருக்கலாம், சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுக்கு என்னென்ன வகையான நடவடிக்கைகளை எடுத்திருக்கு, இப்போது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் இந்த கட்சிகள் மட்டத்தில் நடந்திருக்கு என்பது பற்றி இந்த வீடியோல கதைக்க போறேன். வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுக்காக இதுவரைக்கும் 5 கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் தயாராகி இருக்கு. அதுல முதலாவது இலங்கை தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சிக்குள்ள கணக்கு பிரச்சனைகள் இருக்கு. ஒன்று வந்து தமிழரசு கட்சி ஏனைய கட்சிகளை இணைச்சு பழைய தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இந்த தேர்தலை எதிர்கொள்வோம் என்று சொல்லி எல்லா தரப்பினரையும் கூப்பிட்டு பார்த்தது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், சித்தார்த்தன் போன்ற ஆட்களுக்கு கடிதமும் அனுப்பியிருந்தது, பேச்சுக்களுக்கு அழைப்பும் விடுத்திருந்தது. ஆனால் அவர்கள் யாருமே தமிழரசு கட்சியோடு சேர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள தயாரில்லை என்றதை சாடமடையா சொல்லியிருந்தோம். கடிதங்களும் பரிமாறப்பட்டிருந்தது. எனவே வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சி இந்த தேர்தலை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டி வரும். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. அவர்கள் கொள்கை வழியில தனியத்தான் கேட்க போயினோம். அவர்களும் ஆக்களை கண்டுபிடிக்கிறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறோம். அதுக்கு அடுத்து இருக்கிறது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. இதுல கிட்டத்தட்ட 7 கட்சிகள் அங்கம் வகிக்கிறதாக சொல்லப்படுது. சில பேர் இணைஞ்சு கேட்கறது இல்லை என்ற முடிவோடு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இன்னும் அது முடிவாக இல்லை. எனவே அதுவும் ஒரு கூட்டணியாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகுது. அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது முன்னாள் வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran ஐயா அவருடைய கட்சியான தமிழ் மக்கள் கூட்டணி. அந்த கட்சியும் கூட மான் சின்னத்தில் இந்த தேர்தலில் தனியவே போட்டியிட போறதாக உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிட்டு. இதுக்கு அடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தியும் இந்த தேர்தலில் வடமாகாணத்தை மையப்படுத்தி பெரிய அளவில் குதிக்க போகுது. அதுக்கான தயார்படுத்தல்கள் நடந்திருக்கு. இதுக்கும் வழியால இன்னொரு பலமான சக்தி உருவாகி வருது. ஊசி சின்னத்தில் அது போட்டியிட போகுது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய சுயேட்சை குழு அநேகமாக இந்த தேர்தலோட அது ஒரு கட்சியாக மாறும் என்று நம்பப்படுது. இப்படி பிரதானமாக நான் 5 என்று சொல்லிட்டேன், சொல்லிக்கொண்டு போய் 7 வந்துட்டுது. இதை விட இனி சுயேட்சை குழுக்கள் வரப்போகுது. சுயேட்சை குழுக்களை தாண்டி ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சுயேட்சை குழுக்கள் எல்லாமே இணைஞ்சு ஒரு குழுவாக இந்த தேர்தலில் போட்டியிடுறது என்ற பற்றிய கதைகள் கூட அண்மையில அடிபட்டது. எனவே அதுவும் ஒரு வில்லங்கமான குழுவாக தான் இங்கே வந்து நிற்க போகுது. இவையெல்லாம் சேர்ந்து எப்படி பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகளை பிரிச்சவையோ அதே மாதிரியான ஒரு பிரிப்பைத்தான் செய்ய போயினோம் என்பது வெளிப்படையாக தெரிஞ்ச உண்மை. எனவே இப்படியாக கிட்டத்தட்ட 8 கட்சிகள் கூட்டணிகள் இதுவரைக்கும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுக்காக தயாராகி இருக்கு களத்துல. இந்நிலையில் இவை எல்லாருக்கும் இருக்கிற பிரதான சவால் இப்ப என்னன்னு சொன்னால் வேட்பாளர்களை பிடிக்கிறது தான். 2023ஆம் ஆண்டு தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்க இருந்தது. ஆனால் அப்ப நிதி நிலைமையை காரணம் காட்டி இந்த தேர்தல் தள்ளி போட்டு தள்ளி போட்டு அப்படியே காலம் கடந்து போனது. அந்நேரம் தேர்தல்கள் நடக்க போகுது என்று சொல்லி கட்சிகள் எல்லாருமே வேட்பாளர்களை கண்டுபிடிச்சு வச்சிருந்தது, மக்களுக்கும் அறிமுகம் எல்லாம் நடத்தி இருந்தது.
ஆனால் அண்மையில இலங்கை பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலத்தின் மூலம் 2023ஆம் ஆண்டு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எல்லாமே ரத்து செய்யப்பட்டன. இப்படி உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டதுக்கு சொல்லப்பட்ட காரணம், 2023ஆம் ஆண்டு கட்சிகள் சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்த பல பேர் நாட்டை விட்டு வெளியேறினோம். சில பேர் கட்சியை கோச்சு கொண்டு அரசியலை விட்டே ஒதுங்கிட்டோம், வேற கட்சிகள் பக்கம் போறதுக்கும் தயாராக இருக்கணும். மற்றது சில பேர் வயது முதிர்வு காரணமாக அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கணும். எனவே அந்த நேரம் வேட்புமனு தாக்கல் செய்த பல பேர் இன்றைக்கு அந்தந்த கட்சிகளோடே இல்லை. எனவே தான் இந்த விடயத்தில் அனைத்து கட்சிகளும் உடன்பட்டு புதிய உள்ளூராட்சி சபை தேர்தல் திருத்த சட்டத்துக்கு உடன்பட்டன. அதன்படி இப்ப புதுசாக எல்லா கட்சிகளுமே வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டி இருக்கு. இந்த தேர்தல் திருத்த சட்டத்தின் மூலம் இங்கே இருக்கிற கட்சிகளுக்கு உண்டாகி இருக்கிற சிக்கல் என்னென்று சொன்னால், 2023ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி ஒரு கட்சியாகவே இல்லை, அதனுடைய ஆதிக்கம் இங்கே அறவே இல்லை. அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய சுயேட்சை குழுவும் கூட அப்ப இல்லை. அதெல்லாம் இப்ப வந்ததுதானே, திடீர் எழுச்சி, திடீர் மக்களுடைய ஆதரவு அலை. ஆனால் 2 வருடம் கழிச்சு நடக்கிற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் மேற்குறித்த 2 கட்சிகளுமே பெரிய அளவு தாக்கத்தை செலுத்த போகுது. அது என்னென்ன வகையான தாக்கம் என்று பார்த்துட்டு வரலாம். இந்த தாக்கமானது அதிக அளவில் தமிழ் தேசிய கட்சிகளை தான் பாதிக்க போகுது. வடக்கை பொறுத்த வரைக்கும் இப்ப பெரிய அளவில் தேசிய மக்கள் சக்தியினுடைய அலை ஒன்று உருவாகி இருக்கு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மீது உண்டான அந்த விருப்பம் ஆசையும் பற்றும் காரணமாக தேசிய மக்கள் சக்தி மீதான ஒரு ஆதரவலை உருவாகி இருக்கு, குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில. அந்த ஆதரவலையானது தேசிய மக்கள் சக்திக்கான வாக்காக மாறும். இப்படியான நிலையில தேசிய மக்கள் சக்தியில இணைஞ்சி தேர்தல் கேட்கறதுக்கு அதிகமான இளைஞர்கள் ஆர்வமாக இருக்கணும். மற்ற விஷயம், இலங்கையை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அந்த கட்சியினுடைய செல்வாக்கு பெரிய அளவில் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் தாக்கம் செலுத்தும். ஏனென்றால் அங்கே அவை அதிகாரத்தில் இருக்கிறபடியா இங்கே உடனடியாக வேலை திட்டங்கள் நடக்கும், அரசனுடைய கண் பார்வை உள்ளூராட்சி சபைகளுக்கு இருக்கும். எனவே மக்கள் வந்து கூடிய அளவில் அந்த ஆட்சியில் இருக்கிற அரசாங்கத்தில் இருக்கிற கட்சிக்கு வாக்களிக்கிறது ஒரு வழமையாகவே இருக்கு. எனவே இப்ப தேசிய மக்கள் சக்தி அங்கே ஆட்சியில் இருக்கிறபடியா ஊழலை எதிர்ப்பு என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறபடியா இங்கே உள்ளூராட்சி சபைகளில் மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. மற்றது தேசிய மக்கள் சக்தியில இணைஞ்சு போட்டியிடுறதுக்கு இளைய தலைமுறையினர் பெரிய ஆர்வத்தோடு இருக்கணும். தேர்தல்கள் திணைக்களம் ஒரு விஷயம் சொல்லியிருக்கு, இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுறதுல 25% பங்கு வந்து இளைஞர்களுக்கு ஒதுக்கப்பட வேணும். அதே மாதிரி 50% பங்கு வந்து பெண்களுக்கு ஒதுக்கப்பட வேணும். எனவே இப்ப இந்த தேசிய மக்கள் சக்திக்கு உருவாகி இருக்கிற வடமாகாண ஆதரவு என்பது இளைஞர்களை மையப்படுத்தினதுதான். அடுத்து பெண்கள்.
எனவே தேர்தல் திணைக்களம் சொன்ன விதிகளின்படி வேட்பாளர்களை கட்சிகள் தேடி பிடிக்க வேணும். தேசிய மக்கள் சக்தியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், பெரிய அளவிலான இங்கே உள்ள இளைஞர்கள் அந்த கட்சியை ஆதரிக்கணும். எனவே அவர்களுக்கு வேட்பாளர்களை பிடிக்கிறது பெரிய சிரமம் இல்லை. ஆனால் பிடிக்கிற வேட்பாளர்கள்லேயே சரியான நபர்களை, செல்வாக்குள்ளவர்களை தேர்ந்தெடுக்கிறதுல தான் அவைக்கு இப்போ பெரிய சிக்கலே உண்டாயிருக்கு. அவ்வளவு சனம் அங்கே அள்ளி குவிஞ்சு போய் நிற்கிது தேர்தலை போட்டிடுறதுக்கு. அடுத்த பக்கம் நம்மட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய சுயேட்சை குழு, அந்த சுயேட்சை குழுவில் போட்டியிடுறதுக்கும் இங்கே போட்டியே இருக்கு. அவருடைய அந்த கவர்ச்சிகரமான பேச்சுக்கள் காரணமாக, அந்த வசீகரத்தின் காரணமாக அவரை பின்தொடர்ற இளைஞர் யுவதிகள் அந்த கட்சியில இணைஞ்சு போட்டியிடுறதுக்கு தயாராக இருக்கணும். அவை பெருசாக நேர்காணல்கள் மற்றது ஊடக அறிவிப்புகள் விழிச்செல்லாம் கட்சிக்கு ஆக்கள் எடுத்ததாக நான் அறியலை. அதோட அது ஒரு சுயேட்சை குழுவாக இருக்கிறபடியா தொண்டர்கள் ஏனைய உறுப்பினர்கள் என்றெல்லாம் இல்லை. ஃபேஸ்புக்கில் போஸ்ட்டை போட்டிருக்கணும், அதை எல்லாரும் ஷேர் பண்ணிக்கணும். அதன் அடிப்படையில் விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருக்கு. வடகிழக்கு முழுவதுமே போட்டியிட போறதாக அறிவித்தல்கள் வந்திருக்கு. அவைக்கு குறிப்பிட்ட ஆதரவும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் ஏற்பட்டு வருது. இந்த ரெண்டு தரப்பும் தான் அடுத்து இருக்கிற எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் பெரிய சவாலான ஆட்களாக மாறி இருக்கும். குறிப்பாக இந்த வேட்பாளர் தெரிவில் ஏற்கனவே இந்த இலங்கை தமிழரசு கட்சி வேட்பாளர்களை அடையாளம் கண்டு வச்சிருந்ததுதான் 2023. அதுல பல பேர் இன்றைக்கு கட்சியோட இல்லை. தமிழரசு கட்சிக்குள்ள உண்டாகி இருக்கிற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் இடையிலான அந்த முரண்பாடு, கட்சிக்குள்ள நடந்திருக்கிற குழப்ப நிலை, வழக்குகள் போன்றவற்றால இந்த 2 வருஷத்துல பலர் கட்சியினுடைய அரசியல் செயற்பாடுகள் அதிருப்தியுட்ட நிலையில இருக்கணும். அதுல அநேகம் பேர் இந்த தேர்தலில் போட்டியிட தயாராக இல்லை. குறிப்பாக இளைஞர்கள். தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக அறிவித்தலை கூட விடுத்திருந்தது. சிவஞானம் ஐயா சொல்லியிருந்தார், இளைஞர்கள் கட்சியில வந்து சேருங்கோ, இளைஞர்களுடைய பங்களிப்பு காணாம இருக்கின்றது. ஆனா இந்த தேர்தலில் தமிழரசு கட்சியை நோக்கி போற இளைஞர்களுடைய ஆதரவு மிக குறைவானதாக இருக்கு. எனவே பழையபடி இலங்கை தமிழரசு கட்சி வயதான ஆட்களை தான் இதில் நியமிக்க வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு. வயதான ஆட்களால இந்த மேற்குறித்த ஆதரவில கூடியிருக்கிற ரெண்டு கட்சிகளையும் எவ்வளவு தூரம் சமாளிக்க முடியும் என்று எனக்கு தெரியல. அவருடைய பிரச்சார உத்திகளுக்கு மத்தியில இந்த வயசான ஆட்களால தாக்கு பிடிக்கவே, அதாவது மரபார்ந்த பரப்புரை உத்திகளோட போராக்களால தாக்கு பிடிக்க இயலாத ஒரு சூழல் உருவாகும். எனவே இது இலங்கை தமிழரசு கட்சிக்கு பெரிய பின்னடைவைத்தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலையும் கொடுக்க போகுது. அது அந்த கட்சி தனக்குத்தானே தோண்டிக் கொண்ட குழி என்றுதான் சொல்ல வேணும். அதுக்கடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இதே பிரச்சனை தான். கட்சிக்கு ஆட்களை தேடி பிடிக்கிறதுல பெரிய சவால் இருக்கு. அநேகமான இளைஞர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிலேயோ அல்லது தமிழ் தேசிய கட்சிகள்லையோ இணைஞ்சு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுக்கு பின்னிக்கணும். ஒன்று பிரதான காரணம், அலை, அதாவது அனுர அலை, அர்ச்சுனா அலை பெருசாக இருக்கிறபடியா சனம் அவைக்குத்தான் ஓட் பண்ணும், எனவே நாங்கள் போட்டியிட்டு தோத்து போவோம், இதுல இறங்குறதே வீண் என்ற மாதிரி யோசிக்கணும். அடுத்த பிரச்சனை நிதி. அண்மையில தான் இந்த கட்சிகள் பெரிய அளவிலான தேர்தல்களை சந்திச்சிருந்தது. அதுல பெரிய அளவு நிதியை கொட்டி வீணா போனது. அதாவது எதிர்பார்த்த அளவு வெற்றிகள் இந்த கட்சிகளுக்கு கிடைக்கல. வெளியிலிருந்து இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு நிதி சார்ந்த உதவிகளை செய்கிற ஆட்கள் கூட இந்த கட்சிகள் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்திச்சு வரதை அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போய் கொண்டிருக்கணும். எனவே நிதி சார்ந்த ஒரு சிக்கல் இந்த கட்சிகளுக்கு இந்த தேர்தலில் பெரிய ஒரு பின்னடைவை தரத்தான் போகுது. பரப்புரை செய்யறதுக்கு காசே இல்லாத ஒரு நிலை உருவாகி வருது. அடுத்து இந்த அவதூறுகள், குறிப்பாக இளைஞர்கள் பெண்களை முன்வச்சு சமூக வலைதளங்கள்ல செய்யப்படுற அவதூறுகள், அரசியலுக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுற நம்பிக்கை தர்ற ஆக்கள் மீது முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், அவதூறுகள் எல்லாமே இந்த தமிழ் தேசிய கட்சிகளை நோக்கி போற ஆக்களை பின்னடைய வச்சிருக்கு. எனக்கே தெரிஞ்ச பல பேர் முதல்ல பெரிய ஆர்வமாக இந்த தேர்தலை எதிர்கொள்ள தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைய தயாராக இருந்துச்சுன்னு, ஆனால் அண்மை நாட்களாக அதிகரித்து வர்ற சமூக வலைதள அவதூறுகளை அடுத்து அவர்கள் எல்லாருமே ஒதுங்கி போயிடும். ஏன்னா இப்ப இந்த சமூக வலைதளங்கள்ல ஒரு ட்ரெண்டிங்காக மாறி வர்ற அவதூறுகள் பரப்புற விஷயமானது அந்த குறித்த நபரை மட்டும் மையப்படுத்தி மேற்கொள்ளப்படுறது இல்லை. அவரோட சம்பந்தப்பட்டவர்கள், அவருடைய குடும்பத்தினர், பெண் பிள்ளைகள் என்று எல்லாரையும் இழுத்து தான் அவதூறு பரப்பினோம். எனவே இது ஒரு பரப்புரையாக இப்ப முன்னெடுக்கப்பட்டு வருது. அது ஒரு ட்ரெண்டிங்காக மாறிக்கொண்டிருக்கு. அது ஒரு அரசியல் கலாச்சாரமாக, ஊடக கலாச்சாரமாக கூட நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே அது தடுக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒன்று. இந்த இளைஞர்கள் வந்து அதை எதிர்கொள்ள தயாரில்லை. அந்த பிரச்சனைகள், இந்த அவதூறுகள் எல்லாம் வேன், சும்மா வீண் வேலை என்று ஒதுங்கி போக நிக்கணும், கட்சிகளை இணைய பயப்படுகினோம். அடுத்த விஷயம், இந்த தமிழ் தேசிய கட்சிகளோடு இணைஞ்சிருந்த பலர் ஏற்பட்டு வர மேற்குறித்த ரெண்டு தரப்பின் அலை காரணமாக அதுக்கு பின்னால போறதுக்கும் சில பேர் தயாராகிட்டணும். போன முறை ஒரு கட்சியில வேட்புமனு தாக்கல் செய்தார்கள், இந்த முறை மேற்குறித்த ரெண்டு கட்சிகள்லையும் போய் தங்களை இணைச்சிக்கொள்ள கேட்கிற சந்தர்ப்பங்கள் கூட நடந்திருக்கு. எனவே இப்படியான பல சவால்கள் இங்கே இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இருக்கு. இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த அரசு ஆதரவுடைய கட்சிகளை ஒரு பக்கம் வச்சுட்டு தமிழ் தேசிய கட்சிகளை மட்டும் எடுத்து பார்த்த வேண்டும் சொன்னால் இங்கே வெகு சிலர் தான் அந்த கட்சிகளுக்குள்ள இருந்து செயற்படத்தக்க ஆட்கள் இருக்கணும். அவை எல்லாருமே இந்த கட்சிகள் எல்லாமே குழம்பி தங்களுக்குள்ள புடுங்குபாடுகளோடு இருக்கிறபடியா இந்த பக்கம் போறதுன்னு தெரியாம நிக்கணும். இது வாக்களிக்கிற மக்களுக்கும் ஒரு சிக்கலான விஷயமாக மாறப்போகுது. யாருக்கு வாக்களிக்கிறது? எப்படி நாடாளுமன்ற தேர்தலில் சனம் இதுல யாருக்கு வாக்களிக்கிறது என்று தெரியாம குழம்பி போய் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிச்சினமோ அதே மாதிரி தான் இதுலேயும் நடக்க போகுது. இப்பவே நான் சொன்ன மாதிரி 6க்கும் மேற்பட்ட தமிழ் தேசிய கட்சிகள் வந்துட்டுது. இனி தேர்தல் நெருங்க நெருங்க இதனுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், சுயேட்சை குழுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். எனவே மக்கள் இதிலேயும் குழம்பி போய் இந்த தேர்தலையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அணியினருக்கும் இங்கால தேசிய மக்கள் சக்திக்கு தான் வாக்களிக்க போயினோம். இனியாவது இந்த கட்சிகள் யோசிக்க வேணும். தங்களுக்குள்ள இருக்கிற இந்த குழப்பங்கள் வெட்டுக்கொத்துக்கள் எல்லாத்தையும் விட்டு ஒரு வழிக்கு வர வேணும். ஆனால் அதுக்கு தான் வாய்ப்பே இல்லாத மாதிரி, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் கிடக்கு. இப்படித்தான் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை எதிர்கொள்றதுல முதல்ல வேட்பாளர்களை தேடி பிடிக்கிறதுல பெரிய சவால்கள் உருவாகி இருக்கு. ஆனால் இப்ப உருவாகி வர்ற இந்த அரசியல் கலாச்சாரத்தை எதிர்கொள்றதுக்கும் இந்த அரசியல் கலாச்சார பேரழிவிலிருந்து தமிழினத்தை காப்பாத்துறதுக்கும் கட்டாயமாக எங்களுடைய உள்ளூராட்சி சபைகள் தமிழ் தேசிய கட்சிகளின் பக்கம் போக வேணும். தமிழ் தேசிய கட்சிகள் தங்களிடம் இருக்கிற எல்லா கெட்ட பழக்கங்களையும் விட்டு உள்ளூராட்சி சபைகளையாவது சரியாக வழிநடத்த வேணும். இது ஒரு குட்டி தேர்தல் என்று சொல்லுவினோம். குட்டி தேர்தல் என்று சொன்னால் அடுத்த பெரிய தேர்தலுக்கான அடித்தளமே இந்த குட்டி தேர்தல் தான். பொதுவாக ஒரு விஷயம் சொல்லப்படுறது, உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்த வரைக்கும் கட்சிகள் முக்கியம் இல்லை, அந்தந்த பிரதேசத்தில் இருக்கிற நபர்கள் தான் முக்கியம். அந்த நபர்களுடைய கடந்த கால செயற்பாடுகளை பார்த்து தான் மக்கள் வாக்களிப்பினம் என்று சொல்லுவினோம். ஆனால் இந்த தேர்தலில் அந்த விடயம் கூட அடிபட்டு போகும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த பழைய சித்தாந்தங்கள் பழைய தத்துவங்கள்ல மக்கள் இப்ப இல்லை. வாக்களிக்கிற புதிய வாக்காளர்களின் எண்ணிக்கை, புதிய வாக்காளர்கள் வந்து தங்களுடைய வீட்டில் இருக்கிற பழைய வாக்காளர்களில் செலுத்துகிற தாக்கம் எல்லாமே மிக வேகமாக அதிகரிச்சிருக்கு. வீட்டில் கடைசிப்படியான யாருக்கு வாக்கு போட சொல்றானோ அவருக்கு தான் பெற்றோர் வாக்களிக்கிற ஒரு நிலைமை இருக்கு. ஆனால் முதல்ல அப்படி இருக்க இல்லை. அப்பா யாருக்கு வாக்கு போடுறாரோ, எந்த கட்சியை அப்பா ஆதரிக்கிறாரோ அவருக்கு தான் அந்த குடும்பமே வாக்களிக்க வேணும் என்ற ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லாமே தலைகளாக மாறி இருக்கு. இந்நிலையில தான் அந்த பழைய பொது எடுகோலான அந்த பிரதேசத்தில் யாருக்கு அதிக ஆதரவு இருக்கோ அவருக்கு தான் சனம் வாக்களிக்கும் என்ற விஷயங்கள் கூட இதோட அடிபட்டு போகலாம். கட்சிகள் எதுவோ, எந்த கட்சி வந்து கவர்ச்சிகரமானதாக சமூக வலைதளங்களை சரியாக கையாளக்கூடியதாக, அது உண்மை பொய் எல்லாம் வேற விஷயம். எது சரி என்று சனம் எடுக்குதோ அதானே சரி, எது உண்மை என்று சனம் எடுக்குதோ அதானே உண்மை. எனவே அந்த விஷயத்துல யார் முன்னுக்கு அடிக்கணுமோ அவையத்தான் சனம் தெரிவு செய்ய போகுது. அப்படி பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் சமூக வலைதளங்கள்ல யார் இப்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறதுன்னு சொல்லி. எனவே அந்த தரப்பை நோக்கித்தான் இந்த வடமாகாண சபையின் அதிக உள்ளூராட்சி சபைகள் போக போகுது. அடுத்து தேசிய மக்கள் சக்தி வடமாகாணத்தை முன்னிலைப்படுத்தி பல்வேறு வேலை திட்டங்களை தேர்தலுக்காக கூட அது இருக்கலாம் முன்னெடுத்து வருது. நேற்று கூட அமைச்சர் குழாம் ஒன்று வடகிழக்கு பயணம் செய்து பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் செய்ய போறோம் என்று சொல்லி அறிக்கைகளை விட்டிருக்கணும். அதே மாதிரி வரவு செலவு திட்டம் 2025 வடமாகாணத்துக்கு பெரிய அளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதாக பரப்புரை செய்யப்பட்டிருக்கு. அது பெரிய அளவில் மக்கள் மத்தியில எடுபட்டும் இருக்கு. ஏனென்றால் மக்களுடைய உளவியலை டச் பண்ற மாதிரியான இடங்களை தெரிவு செய்து அதுக்கு பெரிய அளவிலான நிதி ஒதுக்கப்பட்டதான ஒரு விளம்பரம் எல்லா மக்களையுமே சென்றடைஞ்சிருக்கு. இந்த உத்திகளின் பின்னணியில கூட மக்களுடைய ஆதரவு வந்து தேசிய மக்கள் சக்திக்கு அதிகரிச்சிருக்கு என்றுதான் சொல்ல வேணும். எனவே வடமாகாணத்தில் தேசிய மக்கள் சக்திக்கு உருவாகி வார ஆதரவு அலையை பயன்படுத்தி இந்த தேர்தலில் போட்டியிட்டால் தாங்களும் இலகுவாக வெற்றி பெறுவோம் என்று சொல்லி தேர்தலில் போட்டியிட ஆர்வம் கொண்டிருக்கிற பலரும் நினைக்கிறோம். ஆனால் தேசிய மக்கள் சக்தியில் என்ன சொல்லிடணும் என்று சொன்னால், போதிய அளவான ஆட்கள் இருக்கிறோம், இருக்கிற ஆட்களுக்குள்ளே யார் நல்லவர், யாருக்கு மக்களுடைய செல்வாக்கு அதிகம் இருக்கு என்பதை பார்த்து தெரிவு செய்து எடுக்கிற ஒரு முறைமையை இப்ப கை கொண்டிருக்கணும் என்று அதுல போட்டியிட தயாரான சில நண்பர்கள் சொல்லிச்சினோம்.
எனவே முன்னுக்கு போய் துண்டு போட்டாக்கள் சீட் பிடிச்சாக்களுக்கெல்லாம் சிக்கல் ஒன்று வரத்தான் போகுது. தேசிய மக்கள் சக்தி அந்தந்த பிராந்தியத்தில் யாருக்கு கூட ஆதரவு இருக்கோ அவருக்கு இடம் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட இருக்கு என்று அனுபவப்பட்டவர்கள் சொல்லினோம். எனவே இப்படித்தான் வடமாகாணத்தில் இருக்கிற கட்சிகள் இந்த தேர்தலை எதிர்கொள்றதுக்காக முதற்கட்ட பணியாக வேட்பாளர்களை தெரிவு செய்யறதுல பல்வேறு சிக்கல்களை சவால்களை சந்திச்சிருக்கு. ஆனால் இந்த சவால்கள் சிக்கல்கள் எதுவும் இல்லாமல் இருக்கிறது என்று சொன்னால் ரெண்டே ரெண்டு தரப்பு தான். ஒன்று தேசிய மக்கள் சக்தி, மற்றது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய சுயேட்சை அணி. எனவே அந்த ரெண்டு தரப்பை நோக்கித்தான் தமிழர்கள் ஒளிமயமான எதிர்காலம் என்று பாட்டு பாட வேண்டியிருக்கு. எல்லாம் தமிழ் தேசிய கட்சிகள், குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி செய்த தவறுதான் இந்த தோல்விக்கு காரணம். யாரும் மனசை தோல்வி என்று சொல்லிட்டு யாரும் மனசை தளர விட வேண்டாம். நிச்சயமாக எதிர்காலம் தொடர்பில் நம்பிக்கை வையுங்கோ. 5 வருஷம் போனா என்ன, இன்னொரு 5 வருஷம் வரும், சனம் பட்டுணர்ந்து திருப்பி உங்கள்கிட்ட வரும் என்ற நம்பிக்கையில தொடர்ந்து தமிழ் தேசிய பற்றோட இந்த தேர்தலை எதிர்கொள்ள தயாராகுங்கோ. நான் சொல்றதெல்லாம் சில வேளை போய்த்து போய் முழுச்சனமும் திருந்தி தமிழ் தேசிய கட்சிகளின் பக்கம் வந்தாலும் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை. நம்புவோம், நம்பிக்கை தானே வாழ்க்கை.